வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்தியான சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாத்துக்குடி ஜூஸோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. கூடவே சப்சா சீட்ஸ் வந்து சேர்த்து நீங்கள் இந்த ஜூஸ் குடிச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ வாங்க இந்த ஜூஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் கொஞ்சம் சாத்துக்குடி வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதிலேருந்து ஒரு நாலு பழத்தை எடுத்து தான் நம்ம ஜூஸ் போட போகிறோம். நம்ம ஜூஸ் போடுற பழத்தில் இருக்க இந்த தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். சாத்துக்குடி வந்து உரிக்கிற தோல் உரிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. பழத்தோட நாலு சைடும் இந்த மாதிரி நல்லா கீரல் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி தோலை கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்தோம்னா தோல் வந்து தனியாக வந்துடும். பாருங்கள், பழத்தை ரொம்ப சூப்பராகவே உரிச்சாச்சு. அதே சமயம் இந்த மாதிரி உரிச்சிங்கன்னா டக்குன்னு உரிச்சிடலாம். நம்ம தோல் உரித்து வச்சுருந்த இந்த சாத்துக்குடி பழத்தை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க கட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற விதையை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, விதையை ரிமூவ் பண்ணியாச்சு. இதை அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மற்ற பழத்தை எல்லாமே விதையை ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். பழத்தை எல்லாம் கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே அரைச்சாச்சு. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. நமக்கு எவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃப்ரெஷ்ஷான சாத்துக்குடி ஜூஸ் ரெடி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாத்துக்குடி ஜூஸோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஃபைனலாக அப்படியே இது மேலே கொஞ்சமாக சப்சா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சப்சா சீட்ஸ் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஜூஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.